பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசுறோம். நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் கேட்ட உடனே ஒரு முக்கியமான விஷயம் தான். நலனால என்னது? ஆரோக்கியம். எல்லாருமே நம்ம ஆரோக்கியமா இருக்குமா, ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றோமா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறிதான். ஏன்னா இப்ப நிறைய ஜங்க் ஃபுட்ஸ் வந்துருச்சு. அது பிரியாணியா இருக்கட்டும், அப்புறம் வந்துட்டு நூடுல்ஸா இருக்கட்டும், அப்புறம் ஃப்ரைட் ரைஸா இருக்கட்டும், புரோட்டாவா இருக்கட்டும், குத்து புரோட்டா இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளும் நம்ம உடலுக்கு ஊட்டச்சத்தான உணவா இல்ல ஆரோக்கியத்தை தருதா அப்படின்னு கேட்டா சுத்தமா அது கிடையாதுங்க. நிறைய உணவுகள் நமக்கு பாதிப்பை தான் ஏற்படுத்துது. இந்த மாதிரி நிறைய உணவுகளை திங்கிறதுனால நிறைய நோய்க்கு ஆளாகிறோம். புதுசு புதுசா சொல்லக்கூடாத நோய்களுக்கு ஆளாகிறோம். அதனால ப்ரெஷர், சுகரு, அப்புறம் வந்து குறைஞ்ச வயசுல ஹார்ட் அட்டாக்கு, அப்புறம் குடல் இறக்கம், ஏன்னா இந்த மாதிரி வந்துட்டு நிறைய நோய்களால் பாதிக்கப்பட்டு நிறைய மக்கள் வந்துட்டு சிரமப்பட்டு இருக்காங்க. உடல் ஆரோக்கியம் நம்ம சார்ந்தது, நமக்காக நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம சார்ந்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுல ஒரு முன்னோட்டமா தான் நான் இப்போ ஆரோக்கியம் சார்ந்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்திருக்கேன். அது எனக்கு பெனிஃபிட், அதாவது பயனுள்ளதாகவும் இருக்குது. அதை பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பா நம்ம உங்க ஆரோக்கியத்துக்கு நான் ஹெல்ப் பண்றேன். அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் போது என்ன நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோட கான்டாக்ட் நம்பரு 8525000222, அதாவது 8525000222. இதான் என்னோட நம்பரு. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆரோக்கியம் குறித்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பேசிக்கலாம். சரி, இந்த வீடியோல இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புறேன். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு அழகான ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல வந்துட்டு நிறைய மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தன் இருக்கிறான். அவனோட ஒர்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு சில ஊர்கள்லாம் வந்துட்டு அந்த ஊர் பஞ்சாயத்து கூட போகுது, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறாங்க, ஒரு கோயில் சம்பந்தமா ஒரு கும்பாபிஷேகம் எடுக்கிறாங்க, இல்ல ஏதாவது ஒரு விஷயம் ஊர்ல ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, இல்ல வந்துட்டு ஒரு கல்யாணம் நடக்க போகுது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட போகுது வைக்க போகுது அப்படின்னா வந்துட்டு அந்த ஊர் வந்துட்டு என்ன சொல்றது, தப்புன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி வந்து கொட்டை அடிச்சு தகவலை சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்துட்டு இந்த மாதிரி 6 மணிக்கு வந்துட்டு நம்ம ஊர் பஞ்சாயத்து கூடுது, கோயில் விஷயமா பேச இருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்லுவாங்க. அதே போல நான் சொல்லக்கூடிய இந்த ஊர்ல வந்துட்டு இந்த ஒரு பர்சன் இருக்காம்ல, அவனோட பேர் என்னங்கிறத நான் கடைசியில சொல்றேன். அவனோட வேற என்னன்னா, Sangu இருக்குல்ல, அது எடுத்து ஊதி ஊருக்குள்ள போய் இந்த பஞ்சாயத்துல இருக்கக்கூடிய முடிவுகள், மற்ற ஏதாவது முக்கியமான தகவல்கள், இந்த மாதிரி வந்துட்டு போலியோ சொட்டு மருந்து விடுறாங்க, இந்த மாதிரி வந்துட்டு மெடிக்கல் கேம்ப் இருக்கு, கவர்மெண்ட்ல இருந்து இந்த மாதிரி அறிவிச்சிருக்கு, முக்கியமான தகவல்களை தான் வந்துட்டு அவன் சொல்லக்கூடிய வேலை. சங்கெடுத்து ஊதுவான், ஊதி இந்த ஊர்ல தகவல் சொல்லுவான். அந்த தகவல் இல்லாதனாலே அதே மாதிரி ஊருக்குள்ள போய் ஒவ்வொரு வீட்டுல போய் சங்கெடுத்து ஊதி அங்க கொடுக்கக்கூடிய சாப்பாடு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அந்த ஊருக்கு லாஸ்ட்ல இருக்கக்கூடிய சத்திரத்துல போய், அதாவது ஊருக்கு வெளியக்கூடிய அந்த சத்திரத்துல போய் தூங்குறதா அவனோட வேலை. இப்படி இருக்கும்போது அந்த சத்திரத்துக்கு வந்துட்டு ஒரு 4 திருடங்க டெய்லி வராங்க. நைட் ஒரு 10-11 மணிக்கு வராங்க. வரும்போது அவங்களுக்கு தேவையான சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்க. ஒருத்தன் பிரியாணி, ஒருத்தன் ஃப்ரைட் ரைஸ், ஒருத்தன் சிக்கனு, அப்புறம் ஒருத்தன் நூடுல்ஸ், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வருவாங்க. அதை வாங்கிட்டு வந்து அங்க சாப்பிட்டுட்டு நைட்ல ஒரு 1 மணி 2 மணி லேட் நைட்டு அவங்க திருட போறது வழக்கம். இதை வந்துட்டு டெய்லி அந்த சத்திரத்தை தூங்குறான்ல அவனும் பாக்குறான். பார்க்கும்போது அவங்க நினைக்காங்க திருடங்க 4 பேரும், சரி இவனுக்கு ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுப்போம், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வகையான சாப்பாடு அவனுக்கும் பிடிச்சமான வாங்கி வந்து கொடுக்குறாங்க. இது இவன் பார்த்துட்டு இருக்கான். இவங்க வந்துட்டு டெய்லி வராங்க, சாப்பிட்றாங்க, அவனுக்கும் சாப்பாடை கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு திருட போறாங்க. ஒரு நாள் நகை, ஒரு நாள் பணம், ஒரு நாள் ஆடு மாடு, ஒரு நாள் பொருள், இந்த மாதிரி கொண்டு வந்து அவங்களுக்குள்ள விடிய காலம் ஒரு 3-4 மணிக்கு வந்து பங்கு அங்க வச்சு பங்கு பிரிக்கிறாங்க, இடத்த கால் பண்ணிட்டு போயிடுறாங்க. இப்படி இவன் பார்க்கும்போது ஒரு நாள் அந்த திருடங்கள்ட்ட கேட்கான், இன்னைக்கு நானும் உங்க கூட வரேன், உங்க கூட திருட வரேன், எனக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படிங்கும்போது அந்த திருடனை 4 பேர்ல ஒருத்தன் சொல்றான், இல்ல இல்ல உன்னோட வேலையை நீ பாரு, எங்க வேலையை நான் பாக்குறோம், உனக்கு தான் நாங்க டெய்லி சாப்பாடு எல்லாம் வாங்கி தரோமே, ஒரு நாளைக்கு நீ கேட்கிற என்ன கேட்கிற அதையும் வாங்கி தரோம், அதனால நீ சாப்பிட்டு சந்தோஷமா இரு அப்படிங்கும்போது அதான் சொன்னா, அப்படிலாம் கிடையாது, நீங்க எனக்கு டெய்லி சாப்பாடு போடுறீங்க, ஆனா நீங்க வந்து டெய்லி நகையா கொண்டு வந்தீங்கன்னா ஆளுக்கு பங்கு வச்சு பிரிச்சுக்கிறீங்க, பொருளா கொண்டு வந்தா பிரிச்சுக்கிறீங்க, பணமா கொண்டு வந்தா பிரிச்சுக்கிறீங்க, எனக்கும் அது மாதிரி அது தேவைப்படுது, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு உடனே அந்த 4 திருடருக்கு ஒரு தலைவன் உண்டு. அவன் என்ன சொன்னானா, சரி பரவாயில்லடா, அவனும் ஆசைப்படுறான், இன்னைக்கு ஒரு நாளைக்கு கூட்டு போவான், அவன் வந்து பக்காவா பண்ணா நம்ம கூட சேர்ந்து நீட்டா இருந்தான்னா அவனையும் நம்ம கூட்டத்துல சேர்த்துக்கிடுவோம், நம்ம நல்லது தானே அப்படின்னா. அப்படியா சரி ரைட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு உள்ள சாப்பிடுறாங்க, படுக்கிறாங்க. நைட்ல ஒரு 1:30 மணி 2 மணிக்கு எல்லாரும் எழுந்திருக்காங்க. 4 திருடனும் அந்த பர்சனும் 5 பேரும் சேர்ந்து போறாங்க. அப்ப போகும்போது பேசுறான், என்னன்னா டேய் அன்னைக்கு அந்த ஊர்ல நகையை எடுத்தாச்சு, முந்தா நாள் இந்த ஊர்ல பணத்தை எடுத்தாச்சு, இப்ப மிச்சம் இருக்க ஊரு ஏத்தா இருக்க ஊரு, அதனால அந்த ஊருக்கு நம்ம போவோம். அங்க ஒருத்தர் புதுசா கொண்டு வந்து ஆட்டுக்கடை போட்டிருக்காரு. ஆட்டுக்கடைனா உங்களுக்கு தெரியும், அதாவது ஆடுகளை மேய்ச்சிட்டு ஒரு அறுக்க, அதாவது வயக்காட்டு சைடா வந்துட்டு ஓரமா வந்துட்டு கடை போட்டிருப்பாங்க, தட்டி மாதிரி வச்சு அடைச்சு, அதாவது கம்புகளா வச்சு அடைச்சு ஆடுகள் 100-150 ஆடுகள் விட்டுருப்பாங்க. இந்த ஆட்டுக்கடையில வந்துட்டு அந்த மேய்க்கிறவர் அது போனா ஒரு பேரோ 2 பேரோ படுத்திருப்பாங்க. ஏன்னா அந்த ஆட்டுக்கடையில பாதுகாப்பு, யாரும் ஆடு எடுத்துட்டு போயிடக்கூடாது. இப்படி இருக்கும்போது நம்ம அந்த ஆட்டு கடைக்கு போவோம், ஆளுக்கு ஒரு ஆடை தூக்கிட்டு வந்துருவோம். எப்படி ஒரு ஆடு 15,000 ரூபா 15,000 ரூபா 20,000 ரூபா போகும், நம்ம ஒரு பல்க் அமௌண்ட் பார்த்துடலாம் அப்படின்னு போறாங்க. போய் அந்த ஆட்டுக்கடையில போய் ஆளுக்கு ஒரு ஆடை தூக்குறாங்க. அப்போ திருடனோட தலைவன் சொல்றான், டேய் முன்னங்கால 2 காலையும் பிடி, பின்னங்கால 2 காலையும் பிடி, அப்படியே தூக்கி கழுத்து தூக்கி போட்டு பொத்துனாப்புல கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. முதல்ல ஒருத்தன் போறான், அவன் போய் ஆட்டை எடுக்கான், ரெண்டாவது ஒருத்தன் போறான் ஆட்டை எடுக்கான், மூணாவது ஒருத்தன் போறான் ஆட்டை. அதே மாதிரி திருடனோட தலைவனும் போய் ஆட்டை எடுக்கிறான். அஞ்சாவது இவன் போறான், ஆட்டை எடுக்கிறான், 2 காலையும் பிடிக்கிறான், இந்த பக்கம் 2 காலையும் பிடிக்கிறான், தோல்ல போட்டு கிளம்பி வெளியே வரான். ஆடு கத்த ஆரம்பிச்சிருச்சு. உடனே இந்த திருடனோட தலைவன் இருக்கான்ல, என்னன்னா டேய் ஆடு கத்து சங்க புடி சங்க புடி அப்படின்னு இருக்கான். திருடனோட தலைவன் என்ன சொல்லியிருக்கான்னா, ஆடு கத்துது, அதாவது சங்க புடி, அந்த ஆட்டோட கழுத்தை புடி அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த கழுத்துக்கு இன்னொரு பேரு Sangu நம்ம சொல்லியிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். உடனே ஆனா இவனுக்கு என்ன புரிதல்னா, ஐயோ என்னடா இது ஆடு கத்திக்கிட்டு இருக்கு, தலைவர் சங்க புடிங்கிறார, இப்போ நம்ம Sangu ஊதுறதுனால என்ன பிரயோஜனம், ஒருவேளை நம்ம Sangu ஊதுனா ஆடு வந்து சத்தம் போடுறதை நிறுத்திடுமோ, இல்லை நம்ம சங்குதுற திறமையை காட்டி அதை நான் ரசிக்கணும்னு சொல்லிட்டு தலைவர் கேட்காரோ என்னவோ. கிளம்பும் போதே தலைவர் சொன்னாரு, நான் என்ன சொல்லணும் அதை மட்டும் கேளு அப்படின்னு சொன்னாப்ல. அதனால பேசாம சங்கை பிடிச்சிட வேண்டியதான் அப்படின்னு இடுப்புல சுத்தி வச்சிருந்த சங்கை எடுத்து ஊத ஆரம்பிச்சிருச்சான். இதனால அங்க வந்துட்டு தூங்கிட்டு இருந்த மக்கள் எழுந்து வந்து தரும அடி கொடுத்தாங்க. அதாவது நொங்க புடைச்சிட்டாங்க அந்த 5 பேரையும். 5 பேருமே மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் வந்துட்டு அதுல ஒருத்தர் சொன்னா, நான் தான் முதலே வேண்டாம்னு சொன்னேன், தேவையில்லாம என்னை இழுத்து விட்டி அப்படின்னு. அப்புறம் என்ன பண்ண முடியும்? அதாவது அவனோட பேரை ஆண்டி. நம்ம நிறைய டைம் கேள்விப்பட்டிருக்கோம், சும்மா கிடந்த சங்க ஊதி கிடத்தானா ஆண்டின்னு. அப்படித்தாங்க நம்ம நிறைய விஷயம் நம்ம தேவையில்லாத விஷயத்தை போய் தலையிடுறோம். தலையிட்டு அங்க இருக்கவங்களுக்கும் குழப்பத்தை ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி மாட்டி விட்டுறோம். அதனால வந்துட்டு இந்த கதையோட பேரு சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டி. அவன் ஆண்டி அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்தான், இவனும் இவன் வேலையை பார்த்துட்டு போயிருந்தான்னா கரெக்டா போயிருக்கும். இப்படிதான் நிறைய பேரு தான் வேலையை விட்டு அடுத்தவங்க வேலையில தலையிடுறோம். அவன் அவ்வளவு சம்பாதிக்கானே, இவன் இவ்வளவு சம்பாதிக்கானே, அவன் லட்ச ரூபா இருக்கானே, அவன் பெரிய பொசிஷன்ல இருக்கானே, அவன் கார்ல போறானே, அவன் ஹெலிகாப்டர்ல போறானே, பிளைட்ல போறானே, அது தேவையே கிடையாதுங்க. ஏன்னா யார் யாருக்கு என்ன உண்டோ, என்ன வேலை பார்க்குறோம், யாரோட சேர்ந்து வேலை பார்க்குறோம், எவ்வளவு ஸ்மார்ட் ஒர்க் பண்றோம், அதான் முக்கியம். ஒவ்வொருத்தர் திறமைக்கு தகுந்தாப்புல வருமானம் வருது. அவன் அவ்வளவு சம்பாதிக்கான், நான் ஒரு நாள் கூட உழைக்கிறேன் 500 ரூபா தான் சம்பாதிக்கேன் அப்படின்னு வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. நம்ம அவங்கள மாதிரி சம்பாதிக்க என்ன பண்ணணும், என்ன எங்க எதை நோக்கி நம்ம முன்னேறணும், இதுதான் நமக்கு தேவை. அடுத்தவங்களை பட்டு பொறாமப்பட்டு ஒண்ணுமே ஆக போறது இல்லை. நம்மளோட தகுதியையும் நம்மளோட வேலையும் நம்ம ரசிச்சு, நம்ம வேலையை நம்ம ரசிச்சு பார்த்தாலும் நம்ம தகுதி தன்னா உயர்ந்துருவோம். அதுக்கு தகுந்தாப்புல நடந்துக்கணும். அடுத்தவங்க வேலை தலையிடாதீங்க, அடுத்தவங்க வந்து பொறாமப்படாதீங்க, அடுத்தவங்களை போல நம்மளும் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படலாம். அதுக்கு நம்ம அவங்கள்ட்ட உதவியும் கேட்கலாம், செய்வாங்க. இதுதான் இந்த கதையோட நீதி. மீண்டும் ஒரு நல்ல கதையில இல்ல, மீண்டும் ஒரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்க உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் Arabignaniyar நான்.
இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.